அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த 95லிருந்து இயற்கை உணவு, அப்ப 2002லிருந்து பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற நீர் உணவு, காற்றுணவு, இப்படி அரைகுறை செய்து வருகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 32 ஆண்டுகள் இதில் அனுபவம். நான் உணர்ந்ததை பிறருக்கு சொல்லித் தருகிறேன். உலகத்தில் எங்கும் சொல்லித் தராத பசிதாகத்தை கட்டுப்படுத்தி பரிணாம அறிவியலை நமக்கு கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி உயிரை தக்க வைத்துக் கொள்கின்ற உடலாக மாற்றுதல். உடம்பு என்பது வேறு, உயிர் என்பது வேறு. உடம்பில் எந்த வகையான நோயும் இல்லாமல் இருந்தால்தான் உயிர் உள்ளே இருக்கும். ஆக உயிரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்னா உடலில் நோய் இருக்கக்கூடாது. குறிப்பாக பசித்தாகம் என்ற நோய் இருக்கக்கூடாது. பசினால் கண்டதை சாப்பிட்ட உணவு உடம்புல எங்கேயும் இருக்கக்கூடாது. அப்பதான் உயிர் நிற்கும். இதுதான் வந்து பரிணாம அறிவியல். இதை யாரும் மாற்ற முடியாது. பசி என்பது இயற்கையில் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு நாம் இயற்கை சக்தியில் வாழ வேண்டும். இதுதான் பரிணாம அறிவியல். அப்பதான் மரணத்தை நாம் எளிமையாக மாற்ற முடியும். மனிதனுடைய உணவு பழக்கத்தினால் நோயை குணமாக்க முடியாது. மனிதனுடைய உணவு பழக்கத்தினால் ரத்தம் கெட்டு போய்விடும். மனிதனுடைய இரைப்பையும் விஷ நீரைத்தான் சுரக்குகிறது. மனிதனுடைய கணைய நீர், கல்லீரல் நீர் அனைத்தும் விஷத்தை கக்கித்தான், அங்கே விஷத்தை செலுத்தித்தான், வேதிப்பொருளை செலுத்தித்தான் அது கரைக்கும். அது கரைக்கும், அவ்வளவுதான். அப்போ உடம்புக்கு அது ஒரு விஷப்பொருள், உடம்புக்கு அது அந்நிய பொருள். அதனாலதான் அது விஷமா மாற்றி மனிதனை கொலை செய்கிறது. அது உடனடியாக உடம்பிலிருந்து வெளியேற்றப்பட விட்டால் அது உள்ளே தங்கி பல நோய்களுக்கு காரணமாகிறது. அதுதான் கணையம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகம் இதெல்லாம் பாதிக்கிறது. அடிக்கடி உணவு தின்பதனால் விஷம் அதிகமாயிட்டே போகும். பசியோடு இருத்தல் ரொம்ப ஆரோக்கியமான சிந்தனை. பசிதான் சுறுசுறுப்பு உண்டாக்கும், பசிதான் விழிப்புணர்வு வரும், பசிதான் எல்லாத்துக்கும் காரணம். பசி என்பது ஒரு பழைய பதிவு. அந்த பழைய பதிவுகளோடு இருக்க வேண்டும். பசிக்காக விரும்பியதை சாப்பிட முடியாது. இப்போ நம்ம 1000 ஆண்டு சாப்பிட்றதெல்லாம் நாம் கண்டுபிடிச்ச உணவு, போதை உணவுகள், ருசி உணவுகள், பலகார பண்டங்கள். நாம் சாப்பிடுகின்ற இட்லி, தோசை, பலகாரங்கள், பாயசம், இதெல்லாம் பலகாரங்கள். இதை தின்று யாரும் எவனும் ஆரோக்கியமாக இருக்க முடியாது. இங்கே இயற்கையில் முக்தி அடைதல், தானாகவே உயிரே, தானாக உயிர், எந்த பிரச்சனையும் இல்லாமல் போதல். இதெல்லாம் இப்போ இயற்கை ஆற்றல் அடிப்படையில் தான் நமக்கு வச்சிருக்கிறது. அதனால தான் இயற்கை யாருக்குமே இனப்பெருக்கத்தை மட்டும் அடிப்படையாக வைத்திருக்கும். உணவு இனப்பெருக்கத்தை மட்டும்தான் வைத்திருக்கும். யாருக்கும் விவசாயம் செய் அல்லது வேளாண்மை செய் அல்லது காடை வளர் அப்படிங்கிற சீட் உடம்புல இருக்காது. அந்த பயோசெல்லே இருக்காது. இதுதான் இனப்பெருக்கம் மட்டும்தான் இருக்கும். இதுதான் இயற்கை.
ஆக அந்த இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் பிறந்த உடனே ஒரு தாய் வந்து குழந்தைக்கு அன்பின் காரணமாக தாய்ப்பால் கொடுக்கிறார். அது விஷம்தான். அது குழந்தைக்கு அது செரிமான நீர் வரும், அது சுரக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் நிறுத்தினதுக்கப்புறம் அந்த செரிமான நீர் சுரக்காது. அப்புறம் அது சைவ உணவுக்கோ அசைவ உணவுக்கோ மாறும். சைவ உணவுல கனிகள் மட்டும் கொடுத்துட்டு வந்தால் 15 வருஷத்துக்கு அப்புறம் அந்த உணவு பழக்கத்தை நிறுத்திடலாம். இதுதான் அடிப்படை. இதை புரிஞ்சுட்டு வாழணும். அதாவது உணவு பழக்கத்தை விட வேண்டும் என்கிறத இயற்கை நோக்கம். அதுக்கு தான் இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்ட சித்தர்கள் வந்தார்கள். மற்றபடி எந்த நோபல் பரிசு விஞ்ஞானிகளும் உடலை பற்றி அறிவில்லை. உயிர்களுக்கான மருத்துவத்துக்கான ஆரோக்கியத்தை பற்றி பேசுகின்றவர்கள் யாரும் யாரையும் காப்பாற்றியதாக வரலாறு இல்லை. ஒரு நோபல் பரிசு பெற்ற மருத்துவத்துறையில் நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞானி ஒரு நோயை குணமாக்கினேன் என்று யாரும் அவர் சர்டிபிகேட் வாங்கினது கிடையாது. ஒரு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி புற்றுநோயை குணமாக்கினேன் என்று நிரூபிக்க முடியாது. ஒரு நோபல் பரிசு பெற்ற ஒரு விஞ்ஞானி, மருத்துவத்துறையில் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி, நான் இதய அடைப்பு நோயை குணமாக்கினேன் என்று சொல்ல முடியாது. இது தற்காலிகமாக ஏதாவது ஒரு ஸ்ப்ரிங் ஸ்டெண்ட் இந்த மாதிரி வைக்கலாமே தவிர நோயே இல்லாத நிலை கொண்டு வர முடியாது. இந்த பரிணாமத்தில் உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தம் இல்லை. ஜீரண நீர் என்பது விஷ நீர், அது சுரந்தாவே மரணம் நிச்சயம். ஆக இயற்கை ஆற்றல் என்பது வேறு, உணவுகள் என்பது வேறு. நாம் சாப்பிடுகிற அத்தனை உணவுமே இயற்கை உணவு தான். அது சமைச்சு சாப்பிட்டா என்ன, சமைச்சு சாப்பிடாம என்ன, எல்லாம் இயற்கை உணவு தான். நாம் என்ன பண்ணணும், சமைக்காத உணவுகளை சாப்பிட்டு, குறிப்பாக கீரைகள், காய்கறிகள், பழங்கள், கொட்டைகள் சாப்பிட்டு படிப்படியாக நம்ம உணவு பழக்கத்துக்கு மாற்றணும். புரியுதா? சுவையை வச்சு வச்சு மாற்றிட்டே வரணும். வச்சு ஒரு 6 மாசத்துல அந்த உணவு சுத்தம். அப்புறம் நீங்கள் சாதாரண உணவை உண்டு பார்த்து நீங்கள் மீண்டும் சுத்தம் செய்து கொள்ளலாம். நல்லானதுக்கப்புறம் சாதாரண உணவை உண்டு பார்த்து நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளலாம். இப்படித்தான் நீங்கள் வளர வேண்டும். ஆக உணவு பழக்கத்தை விட்டாக வேண்டும், இல்லைன்னா மரணம் நிச்சயம். நன்றி.